ஏன் thiruvila கொண்டாடுறோம் தெரியுமா? தோ பரமசிவன்கிற பண்பாட்டு ஆய்வாளர் சொன்னார், thiruvila கொண்டாடுவதின் நோக்கம் என்ன தெரியுமா? திருவிழான்னா என்ன தெரியுமா அப்படின்னு ஒரு வரி சொன்னார் பாருங்க. thiruvila என்பது அது ஒரு சமூக இளைப்பாறுதல்னு சொன்னார். என்ன அழகான வாசகம் பாருங்க. கோடை காலத்துல நாம ஏதாவது ஒரு ஊருக்கு பயணப்பட்டு போயிட்டு இருக்கிறோம்னு வைங்க, நடந்தே போறோம். போய்கிட்டே இருக்கிற நமக்கு ஒரு நல்ல மர நிழல் கிடைச்சா எப்படி இருக்கும்? எவ்வளோ குளிர்ச்சியா இருக்கும். அந்த மர நிழல்ல நாம எப்படி ஓய்வெடுப்போம், எப்படி நம்மளை ஆசுவாசப்படுத்திக்கிடுவோம். அது மாதிரி பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிற வாழ்க்கைக்கு மத்தியில் நம்மை ஆசுவாசப்படுத்துவதற்காக இளைப்பாறுதலை கொடுப்பதுதான் இந்த அருமையான thiruvila அப்படின்னு தோ பரமசிவன் ஐயா சொல்லுவார். thiruvila என்னென்ன செய்யும் தெரியுமா? கொஞ்சம் பார்வை குறைபாடு உள்ளவங்க தன்னுடைய பேரம்பேத்திகளை கூப்பிட்டு ஒன்று சொல்லுவாங்க, டேய் டேய் இங்க வாடா, இந்த ஊசியில நூல் கோர்த்து கூட, இந்த ஊசியில நூல் கோர்த்து கூடன்னு சொல்லுவாங்க. உடனே அந்த பையன் அந்த ஊசியை வச்சுக்கிட்டு அந்த நூலை கோர்க்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பான். கரெக்டாக அந்த துவாரத்துக்குள்ள நூலை நுழைக்கிறதுக்கு போராடுவான். அப்போ பாட்டியும் தாத்தாவும் சொல்லுவாங்க, டேய் ஏன்டா போராடுற, அந்த நூலை வாயில வச்சு லேசா நினைச்சுக்க, வாயில வச்சு லேசா நினைச்சுக்க, ஒரு சுருட்டு சுருட்டு, இப்ப அந்த துவாரத்துக்குள்ள விடு, சரியா போகும் அப்படிம்பாங்க. வாயில வச்சு நினைப்பான், ஒரு சுருட்டு சுருட்டுவான், அதுக்கப்புறம் அந்த துவாரத்துக்குள்ள கரெக்டா அந்த நூல் உள்ள போயிடும். அதே மாதிரி தான் திருவிழாவும். நூலினுடைய நுனி பிரிந்து கிடந்தால் அந்த துவாரத்துக்குள்ள நுழையாது. அதே மாதிரி மனிதர்கள் பிரிந்திருந்தால் மகிழ்ச்சி கிடைக்காது. பிரிந்து கிடக்கிற மனிதர்களை ஒன்று சேர்க்கிற மாபெரும் நிகழ்வு தான் thiruvila அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க.